அதாவது யார் காரணம் அப்படிங்கிறத விட இந்த ஆட்சியினுடைய அவல நிலை முக்கிய காரணம். ஆட்சியாளர்கள் வந்து சரியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக இது மாதிரி வன்கொடுமை, பாலியல் பலாத்கார கொடுமையெல்லாம் நடக்காது. நாளுக்கு நாள் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் பாலியல் கொடுமை நடக்குது. இதை வந்து வன்மையாக நாம் தமிழர் கட்சி சார்பாக கண்டிக்கிறதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற நிகழ்வுகள் இனியும் நடக்காமல் இந்த தமிழ்நாடு அரசு பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய விருப்பம். கண்டிப்பாக மதுனால தான் இந்த தமிழ்நாடே கெட்டு குட்டிச்சோறு ஆயிட்டு இருக்கு. மது பழக்கத்தினால தான் இளைஞர்கள் பாதி பேர் அடிமையாகி என்ன செய்கிறோன்னு தெரியாமலே பல தீய செயல்களில் ஈடுபடுறாங்க. மதுவையும் கஞ்சாவையும் ஒழிச்சாதான் நம்ம தமிழ்நாடு அமைதி பூங்காவாக மாறும். அது அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் தான் ஒழிக்க முடியும். மற்றவங்களாம் ஒழிப்பேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒழிக்க மாட்டாங்க. அண்ணன் ஆட்சி வந்தால் தான் நிச்சயமாக இதை ஒழிக்க முடியும்.
நம்மளோட கேள்வி என்னன்னா, யார் எப்படி பழகுறாங்க, அவங்க தலைமுறை என்ன, வளர்ப்பு என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அது இன்னைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அரசு பாதுகாப்பு காவல்துறைன்னு இருக்குது. இப்போ ஒரு காடு பகுதி, ஒரு கஞ்சா அடிக்கிற இடம், இல்லை போதை ம மது போதையர்கள் ப பயன்படுத்துகிற இடம் அப்படின்னா அந்த ஏரியாவை பார்க்கணும், மேற்பார்வையிடணும். பீட் ஆஃபீஸர், அந்த ஃபீல்டு ஆஃபீஸர்னு போலீஸுங்க இருப்பாங்க, காவல்துறை இருக்கும். அந்த மாதிரி ப பண்ணியிருக்கணும். அதெல்லாம் பார்வையில் வந்திருக்கணும். அங்கங்கே சிசிடிவி கேமரா பொருத்தணும். அப்போ பாதுகாப்பின்மை நம்ம சுற்றுப்புற சூழலில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறோம். பெண்களுக்குன்னு இல்லை, யா எந்த ஒரு உயிரினத்துக்கும் இங்கே இந்த இந்த நிலத்துல வந்து பாதுகாப்பு இல்லைன்றது தெரிஞ்சுக்கணும் அது மூலமாக. ஆமாம், மது போதை, எல்லா வகையான போதைகளும். இப்போ இங்கே வந்து சாராயம் வந்து அரசே விற்கிது. இன்னொன்று வந்து அந்த மாவா, வாய் வழி போதைப் பொருட்கள்லாம் வந்து கோவாவில் பிற மாநிலங்கள்லாம் மாநில அரசு நிரந்தர தடை போட்டிருக்கு. இவங்க வருடாந்திர தடை போட்டு ஒரு குறிப்பிட்ட இரண்டு மாதம் இடைவேளை விட்டு அதை இறக்குமதி பண்ணி காவல்துறைக்கு இல்லை அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அதை விற்கிற திமுக அதை ஒரு தொழிலாகவே பண்ணுது. ஏன்னா ஆரம்ப கட்டமாக ஒருத்தன் ஏழாவது படிக்கிறப்ப ஆறாவது படிக்கிறப்ப எடுத்தோன்னா சாராயம் கஞ்சாலாம் அடிக்க மாட்டான். அந்த மாவா, ஆன்ஸு, பாக்கு, இந்த வாய் வழி போதைப் பொருள் தான் பயன்படுவான். அப்போ அதை ஊக்குவிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாம் தரமாக இவனே சாராய கடையை திறந்துட்டு அதுக்கப்புறம் மூணாம் தரமாக இவனே கஞ்சா வியாபாரம் கட்சிக்காரங்களை வச்சு இல்லை மறைமுகமாக ஆட்களை வச்சு கஞ்சா வியாபாரம் பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. அடி வேரிலேயே அந்த வாய் வழி போதைகளை குறைக்கிறதுக்கு இல்லை தடை நிரந்தர தடை போட்டோம்னா சாராய கடையை படிப்படியாக குறைச்சோம்னா விடுதலை கிடைக்கும். இல்லைன்னா கஷ்டம். அது நம்ம க நம்ம தான் பேசுகிறோம் நாம் தமிழர். அதிமுக அதுக்கு ஒரு மாற்றே கிடையாது. மதுக்கடை முற்றுகையில் அதிமுக ஆட்சியில் நாங்கள்லாம் சிறைக்கெல்லாம் போயிருக்கோம், எங்கள் கட்சியில் நிறையா பேர். அதனால் அதிமுக மாற்று கிடையாது. பாஜகவும் போராடுது, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்களாம். நயினார் நாகேந்திரன் நகைப்போட சொல்கிறாரு. கூத்தா இருக்குது மணிப்பூரில், இந்தியாவில் எவ்வளோ இடங்கள்ல பெண்கள் பிரச்சனை, பாலியல் தொல்லை, நிர்வாணமாக ஓடுனதெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் ஒன்றும் பிடுங்காத பாஜக இங்கே வந்து இதை பண்ணுறாங்க. அதனால் இது நியாயப்படுத்தலை. நம்ம பாஜகவை ஒழிக்க வேண்டியது எப்படி அது பண்ணியாகணும். இங்கே வந்து பாஜக போராட்டம் பண்ணுறது, அதிமுக போராட்டம் பண்ணுறது, எதுக்குமே வீட்டு விட்டு வெளியே வராத தவெக கூட போராட்டம் பண்ணுறது அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக பார்க்குறாங்க. நிரந்தரமாக சாராய கடையை மூடணும். இப்போ நாம் தமிழர் ரெண்டு இடத்துல அடித்து உடைக்கிறாங்க, போராடுறாங்க அப்படின்னா வா தாவேக்காவாக இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து அடிப்போம் வா, ஒரு நூறு நூறு இடத்துல சாராய கடையை உடைச்சோம் அப்படின்னா அரசுக்கு பயம் வராது, எத்தனை பேரை கைது பண்ணி உள்ளே போடுவான். இப்போ இந்த ஒரு அச்சத்தை உண்டாக்குறதுக்கு அதுதான் மக்கள் கூட்டணி. இப்போ எல்லா கட்சியும் சேரணும். இதுக்கு வர மாட்டாங்க. இடம் பற்றியா தி அதிமுக உடைக்கலாமே, கடையை முற்றுகையிடலாமே.
தடுத்து நிறுத்தலாமே. திமுக இப்போ விடிய வந்து தேர்தல் வாக்காளர் அந்த ப- பட்டியல் இந்த எஸ்ஐஆர் வந்ததுக்கு வீடு வீடாக பா பாக பொறுப்பாளர் போங்கன்னு எடப்பாடி அறிக்கை விடுறாருல, அப்போ ஒரு ஒரு சாராய கடை இப்போ முற்றுகை பண்ண சொல்லலாம்ல. இது உங்களுக்கு அது நோக்கம் கிடையாது. இதெல்லாம் சாராயத்திலேயே ஊறி போன அதிமுக, திமுக இந்த தேசிய கட்சிகளால் ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது வந்து கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு வந்து மிக வருத்தத்தக்க ஒரு செய்தி, மனதுக்கு வேதனையான ஒரு செய்தி. அங்கே மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, ஒட்டுமொத்த இந்தியாவில் எங்கே வேணாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் வந்து இதற்கான விஷயங்களை செய்கிறவங்களை பிடிச்ச தகுந்த தண்டனைகள் எதுவுமே வழங்குறது, சரியான ஒரு தண்டனை வழங்குறது இல்லை. மறு சட்டத்தின் ஓட்டைகளை வச்சு நிறைய பேர் தப்பிச்சுறாங்க. இதுதான் வந்து இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஒருவரை பிடிச்சி அயல்நாடுகளை போல வந்துட்டு தூக்கிலிடுறதோ இந்த மாதிரி முக்கியமான ஒரு தண்டனையாக கொடுத்தாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் பயம் இருக்கும். இன்னும் பெண்கள் மேலே இவ்வளோ காலகட்டங்கள் வளர்ந்துருச்சு, எவ்வளோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருச்சு, இன்னும் அந்த பெண்களுக்கான ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கல அப்படிங்கிறப்ப நம்ம இந்தியாவில் இருக்க மற்றவங்க தவறு செய்யலைனாலும் அவங்களும் ஒரு குற்றவாளிகள் தான். ஏன்னா ஒரு பெண்ணுக்கான ஒரு வன்கொடுமை இன்னும் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கான எல்லா இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மனிதருமே அதுக்கான பொறுப்புகள் தான். அவங்க செய்கிற தவறுகளுக்கு நமக்கு அந்த தட்டி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கணும். இன்னும் சட்டம் வந்துட்டு அவர்களை போல நிறைய நபர்களை வந்து நாட்டுக்குள்ள நடமாட விட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம அரசோட வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செய்தி அப்படின்னா ரொம்ப வருந்தத்தக்கதான ஒரு செய்தி. இப்போ இந்த மொத்தத்தில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி அப்படி உறவுகளோட முழு கோரிக்கை மொத்த பூரண மது விலக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான். போன திமுக அரசியல வந்துட்டு என்ன பண்ணாங்க, நம்ம சகோதரி கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, பூரண மது விலக்கு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு தைரியமாக சொல்கிறாங்க. திருப்பி ஒரு செய்தி நேர்காணலில் வந்து அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்களா சொன்னோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வந்து அந்த காலத்தில் அவங்க அப்பாவோட காலத்தில் வந்துட்டு ஒரு பொய்யை வந்துட்டு ஈஸியாக சொல்லிட்டு தப்பிச்சு போயிட முடியும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்துட்டு எல்லாமே ஒளிப்பதிவு ஆகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட காலத்திலே தைரியம், மன தைரியத்தோட அவங்க ஒரு பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி திராவிட அரசுகள் வந்துட்டு இது வரைக்கும் வந்து மது ஆலைகளோட அவங்களோட சொந்த கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்கிறாங்க. அவங்க நினைச்சா ஒரு நிமிஷத்துல செஞ்சிடலாம், செய்ய அதாவது அவங்களுக்கு தேவை வாக்கு மட்டும்தான். அப்படிங்கிறப்ப அந்த ஒயின் ஷாப்பு எல்லாமே வந்துட்டு மூடிடணும் அப்படிங்கிற ஒரு நிமிஷத்துல அவங்க செஞ்சுட்டு போயிடலாம். ஆனால் அதையும் அவங்க ஒரு அரசியலாக தான் பண்றாங்க. அப்படிங்கிற மேக்சிமம் நம்ம உறவுகள் வந்து நேற்று எடுத்த ஒரு தைரியமான ஒரு செயலுக்கு பாராட்டத்தக்கது. காலாகாலமாக போராட மட்டும்தான் செய்வாங்க. அதாவது அவங்கள வந்துட்டு அவங்கள வந்து திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். மற்றபடி வந்துட்டு அதுக்கு வந்துட்டு பாஜக அன்னைக்கு வந்துட்டு ஒரு அரசு இந்தியா தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது. அவங்க நினைச்சாங்கன்னா இதை சுத்தமாக வந்துட்டு ஒழிக்க முடியும். ஆனால் அவங்க அதை வச்சு அரசியல் தான் பண்ண பார்க்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் சரி எத்தனையோ காலகாலமாக தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. இவங்க நினைச்சா ஒரு நிமிஷத்தில் அதை வந்துட்டு எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். அதாவது குற்றங்கள் நடக்குது அப்படின்னா தண்டனைகள் வந்து கடுமையாக்கணும். இது அவங்க கையில தான் இருக்கு. ஆனால் அதை செயல்படுத்த மாட்டேங்கிறாங்களே.
காரணமா வந்து எல்லாத்துக்கும் காரணம் மது தான். மதுனால தான் இப்படி நடக்குது. மக்களை பூராமே மதுனால மழுங்கடிச்சு வச்சிருக்காங்க. ரெண்டு தலைமுறை வந்து ரெண்டு தலைமுறை வந்து மதுவால சீரழிஞ்சிருக்கு. இந்த திராவிட அரசுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அவங்க தான் இந்த அரசு தான் நடத்துறாங்க. ரெண்டாவது தனியார் இதுலயும் தனியார் இதுல பக்கம்தான் நடந்திருக்கு இந்த நிகழ்வு. இது வந்து ஒவ்வொரு நிகழ்வு வந்து மகளிருக்கு வந்து பாதுகாப்பே கிடையவே கிடையாது. மூடணும், அதுதானே எங்களோட இலக்கே, அதுதானே. மது இல்லாத தமிழகம் தான் எங்களோட இலக்கே. வந்து இது வந்து ஒரு ஊர் இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரணியன்ல பண்ணணும், கோயம்புத்தூர்ல பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்துச்சுன்னா அடுத்தடுத்து எல்லா ஊர்லேயும் நடக்கும். அதிமுக அமைச்சர்களுமே வச்சிருக்காங்க தானே, மது ஆலை வச்சிருக்காங்க தானே. அவங்க கிட்ட யாரும் மது ஆலை இல்லாத அமைச்சர்கள் யாரும் இருக்காங்களா? ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்க தானே செய்யறாங்க. இப்போ அவங்களுக்கும் முழு பொறுப்பு இருக்கு, சமூகத்துக்கும் முழு பொறுப்பு இருக்கு, ஆள்றவங்களுக்கும் முழு பொறுப்பு இருக்கு. அவங்க தான் வந்து களை எடுக்கணும். கல் மட்டும் போதை பொருள் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா அதை தடை பண்ணி வச்சிருக்கீங்க. மற்ற மாநிலம் கர்நாடகா, ஆந்திரா, அங்க அங்கெல்லாம் வந்து கேரளா, இங்கெல்லாம் வந்து கல் வந்து இருக்கு, பாரம்பரிய உணவுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா இந்த அரசே வந்து இந்த மது வந்து அரசு தான் விற்கிது, அவங்க தான் விற்கிறாங்க. ஆனா அது அது வந்து உடல் நலத்திற்கு கேடு. ஆனா அந்த கேடும் இல்லாம இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடக்கிறதுக்கு மெயின் வந்து இந்த மது தான். மொதல் இதை ஒழிக்கணும். மெயின் இதுதான் எங்களுக்கு வேலையே இதுதான். இப்பதான் ரெண்டு பக்கம் நடந்திருக்கு, இனி அடுத்தடுத்து எல்லா பக்கம் நடக்கும்.
பாலியல் வன்கொடுமையை பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த குடிச்சிட்டு மது போதையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டியது. அவங்க அது அவங்க இப்போ தேர்தல் வருது இல்லையா, அவங்களுக்கு சந்தர்ப்பவாதம், அதனால அவங்களுக்கு போ போராட்டம் பண்ணுவது போல் நடிக்கிறாங்க. பாஜக இப்போ போராட்டம் பண்ணது இல்லை, இதே பாலியல் வன்கொடுமையை எடுத்து வடக்கு இந்தியாவில் வந்து நடக்கும்போது என்ன பண்ணாங்க? அவங்க ஏன் அதை பற்றி பேசவே இல்லை? ரெண்டு பெண்கள் வந்து நிர்வாணமாக ஓட விட்டாங்கல்ல, அதை பற்றி பேசினாங்களா? இப்போ வந்து சந்தர்ப்பவாதத்தில் உடனே வந்து பார்த்தீங்கன்னா தீப்பந்தம் ஏற்றிக்கிட்டு அம்மையார் வந்து போராடுறாங்க. இது ஒரு வே வேஷம் போடுற நிகழ்வு. அம்மையார் கனிமொழி இல்லை, அம்மையார் கனிமொழி கூட பார்த்தீங்கன்னா ஒரு இதில் போராடினாங்க பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே பதில் சொல்ல முடியல, அமைதியாக கடந்து போகிறாங்க. அவங்களோட உணர்வு, அவங்க பழக்கமாக சொல்லிட்டு இருக்க நிகழ்வு வந்து அதை அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே தப்பு நடந்தாலும் மொத ஆளாக குரல் கொடுக்க வேண்டியது நம்ம உறவுகள், நாம் தமிழர் உறவுகள் தான் மொத ஆளாக தட்டி கேட்பாங்க.
அதாவது தலை சரியில்லைன்னா வால் சரியில்லைங்கிற மாதிரி இப்போ தலைமை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தப்பே அதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வு நடக்காமல் தடுத்திருந்துருக்கலாம். அது தப்பு அங்கே தவற விட்டதுனால அதனுடைய பாதிப்பு இன்னும் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு நாட்டில் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் காரணம், அடிப்படை காரணம் அதுதான். அந்த சாராயம் வந்து அரசாங்கமே நடத்துறது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம். ஏன்னா எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி அரசாங்கமே நடத்துறது இல்லை. அரசாங்கமே நடத்தும் போது அதுக்கு எதிரான நடவடிக்கை வந்து அரசுக்கு எதிரான நடவடிக்கை மாதிரி கொண்டு போகிறாங்க. இது வந்து தவறான செயல் அரசாங்கம் நடத்துது. அதை கண்டிக்க முடியாத ஒரு நிலைமையில மக்கள் இருக்கோம். பாஜக அதுக்கு பேரே பாலியல் ஜல்சா கட்சின்னு பேர். அவங்க போராடுறது வேடிக்கையாக தான் இருக்குது. அதிமுக காலத்தில் பொள்ளாச்சி பாலியல் வன்முறையை பார்த்தோம். இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த விஷயத்தில் பெரிய வேற்று வித்தியாசம் கிடையாது. எல்லாமே ஒரே குட்டையில் ஓட்டின மட்டுங்கிறது ஊழல் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். நிர்வாக திற திறமை இல்லாத ஆட்சி தான் ரெண்டுமே.
ஆ, இந்த வன்கொடுமை எப்படி பாக்குறீங்கக்கா?
கோயம்புத்தூரில் நடந்ததை பற்றி பேசுகிறீங்க, கேட்குறீங்களா?
ஆ ஆ ஆ.
அதான் தானே. வணக்கம் தம்பி. அது வன்புணர்வுங்கிறது ஒரு சர்வசாதாரண விஷயமா ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் பார்க்க பார்க்க எங்களுக்கே வந்து ரொம்ப மனசு வருத்தமாகவும், இது மாற்றம் வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் கேள்வியும் தான் ஓடிக்கிட்டே இருக்கே தவிர, இது நடந்துக்கிட்டு இருக்க ஆட்சி வந்து இதை கவனிக்கிற மாதிரியும் தெரியல. கவனிச்சுட்டு இது ஒரு பெரிய விஷயமாவும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இதில் வந்து ஆண்டுகிட்டு இருக்க ஆட்சியை தான் நம்ம வந்து குறை சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து இது நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் வந்து மது, சாராய கடை, அந்த ரெண்டும் மது, போதை மாத்திரை, இதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக நம்ம மாணவர்கள்கிட்டயே நிறைய வந்து புழக்கமாக இருக்குது. இதுக்கெல்லாம் தடைன்னு இல்லாட்டினா இந்த வன்புணர்வுங்கிறதுமே ஒளிவே ஒழியாதுன்னு தான் எங்களுடைய இது. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி வேணும். அந்த ஆட்சி மாற்றம் இருந்தால் ஒழிய இதை வந்து ஒழிக்கவே முடியாது. இது வந்து சாதாரணமாக நடக்கிற நிகழ்வாகவே தான் அரசாங்கம் பார்க்கதே தவிர, ஒரு எவ்வளோ தூரம் ஒரு கல்லூரியில் படிக்கிற ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு பாதிப்பு அப்படின்னா அவங்க வீட்டில் மொதல் மனசு அவங்க மனசு எப்படி இருக்கும்? படிக்க அனுப்பிட்டு பிள்ளைங்க வந்து நட்பாக கூட பேசிகிட்டு இருந்திருக்கலாம். அந்த காலத்தில் வந்து எல்லாருமே ஒன்றா இருந்து ஒன்றா தான் எல்லாருமே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் தான் நல்லா பேசுகிறாங்க, பழகுறாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்குள்ளே எதுக்கு இப்படி ஒரு வன்மம் வருதுன்னா அது மதுனால தான். வித்தியாசம் வர்றது எல்லாமே இது மதுனால தான். அப்போ ஆட்சி நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே மாற்றம் வரும். அந்த ஆட்சி வந்து நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அதில் வந்து நல்ல மாற்றம் கிடைக்கும். அதை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கைவிடல் கண் விடல்னு சொல்லி ஒரு குறள் இருக்கு. அது கரெக்டாக ஒருத்தரை வந்து மக்கள் மக்களாகிய நாம தான் அந்த தப்பை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்கள் வந்து கரெக்டாக யோசித்து வாக்கு செலுத்துனாங்கன்னா, வாக்கு செலுத்தி ஒரு நல்ல தலைவரை உருவாக்குனாங்கன்னா அது கண்டிப்பாக அது மாற்றம் வரும். ஆனால் ரொம்ப கொடுமை தம்பி, நேற்று நடந்தது வந்து ரொம்ப கொடுமை. ஆனால் அதை கண்டுக்காமல் அரசாங்கம் போய் அதுக்கப்புறம் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக பிள்ளைங்க வந்து போய் முன்னெடுத்து சிறப்பாக அதை செஞ்சது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இந்த பிரச்சனைக்குன்னு முன்னெடுத்து வந்தோம்னா கண்டிப்பாக மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிரச்சனைக்கு இல்லை, அதாவது மத்திய அரசு வந்து நாங்கள் வந்துட்டால் எல்லாம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக நம்பிக்கையே இல்லை தம்பி. மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே அதில் வந்து சரியில்லை. நம்ம கட்சியை கலைக்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டு பேருமே திட்டம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம வளர்ச்சியை தாங்க முடியலை. இன்னொன்று, இளைய பிள்ளைங்கள் வந்து நிறைய இணையறதை பார்க்க அவங்களுக்கு தாங்க முடியல. இளைய பிள்ளைங்களோட எதிர்காலம் தானே அடுத்து. நம்மளுடைய கட்சியை வந்து எதிர்கால க பிள்ளைகளுக்குரிய கட்சியாக தான் இருக்குது. அந்த இதை தடுக்கணுங்கிறதுக்குன்னே அவங்க முன்னெடுக்கிற ஒரு விஷயமாகவும் இருக்குது. இது நிறைய வழியில் வந்து அவங்க தடுக்க பார்க்குறாங்க. அதில் ஆமா. அதாவது பிஜேபி வந்து நாங்களும் முன்னாடி நின்று அதுக்கான இதை புரட்சியை பண்ணுவோம்னு சொல்கிறாங்களே தவிர முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அவங்களால தடுத்து நிறுத்த முடியாதா மத்திய அரசுனால? இப்போ மத்திய அரசு வழி கொடுக்குறனால தானே நம்ம மாநில அரசாங்கமும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து நான் ரொம்ப வன்மையாக தான் கண்டிக்கிறோம். நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் இதுக்கு நிறைய முன்னெடுத்து இதவே ஒரு காரணமாக வச்சு நாங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு புரட்சி செஞ்சால் நம்ம கட்சி நல்லா வளரும்னு நினைக்கிறேன். வளரும் இல்லை, நம்ம அந்த இடத்துல முதல்வராகவே சீமான் அண்ணனை பார்க்கலாம்.
இவங்க ஆட்சியில் வந்து இந்த பாலியல் வன்கொடுமை வந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். இவங்க ஆட்சியில் வேறு வழியே இல்லை. நம்ம கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் போனோம்னா, வளைகுடா நாடுகள்லாம் போனோம்னா, குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் பொதுவாக இல்லவே இல்லைன்னா, அறவே இல்லைன்னா காரணங்கள் வந்து கடுமையான தண்டனை, குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை தண்டனை. அவர்கள் குர்ஆன் படி என்ன எழுதியிருக்குதோ அதன்படி தான் போவாங்க முதல்ல. ஸோ கடுமையான தண்டனைகள் மூலம் வந்து குற்றங்கள் குறைக்கப்படுது. அந்த மாதிரி ஷரியா லா இந்தியாவிலையும் வரணும். வந்தால் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் தடுக்கப்பட முடியும். ஆனால் அது வந்து பாலியல் வன்கொடுமை கோயம்புத்தூரில் நடந்து தண்டிக்கப்பட வேண்டியது. இவங்க ஆட்சியில் இது இருந்து கொண்டே தான் இருக்கும். சுத்தமாக வரணும்னா ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் ஷரியா லா வரணும். இஸ்லாமியர்களுடைய லா வந்தால் தான், அந்த விதி வந்தால் தான் ஒட்டுமொத்த குற்றங்களும் குறைக்கப்படும். இது மதுக்கடையை உடைச்சிருக்காங்கன்னா இது ஒரு நல்ல விஷயந்தான். இது வந்து மதுக்காரன் கிடையாது. நம்ம நம்மளை வந்து மதுவை ஊற்றி ஊற்றி சிந்திக்க விடாமல் ஆக்கி ஆட்சியாளர்கள் எப்படி அரசாட்சியை கொண்டு போகிறாங்கங்கிறத வந்து சிந்திக்க விடாமல் நம்ம முழுமையாக வந்து மதுவில் வந்து லாக் பண்ணிடுறாங்க. இப்போ பாருங்கள், ஆண்களை மதுவில் லாக் பண்ணிடுறாங்க, பெண்களை சீரியலில் லாக் பண்ணிடுறாங்க, சிறுவர்களை வந்து இந்த வீடியோ கேமில் லாக் பண்ணிடுறாங்க. பூரா குறிப்பாக சொல்ல போனால் இந்த த நான் தமிழர் அல்லாதவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் பத்திரங்கள் பதிவதும் பட்டாக்கள் போடுவதும் அந்த குறியிலே இருக்கிறாங்க. ஏன்னா நிலங்கள் அவர்களுடைய அது அல்ல. நம்ம புறம்போக்கு நிலங்களை பூரா அவங்க பட்டா போட்டுக்கிட்டு தர்றாங்க, நம்ம ஆளுங்க குடிச்சிக்கிட்டு தர்றாங்க. இப்போ கோயம்புத்தூர் படுகொலை வந்து அந்த பாலியல் படுகொலை இது வந்து கண்டிக்கத்தக்கது. இது அண்ணனுடைய ஆட்சியில் வந்து, அண்ணன் சீமானுடைய ஆட்சியில் வந்து முற்றிலும் குற்றமற்ற ஆட்சியாக அண்ணன் கொண்டு வர முடியும். அண்ணனால எல்லாம் சாத்தியம். இவங்க சொல்லுவாங்க சாத்தியம் இல்லைன்னு. அண்ணனால எல்லாம் சாத்தியப்படுறதுனால, சாத்தியப்படுத்திடுவாங்கிறதுனால இந்த ஆட்சியாளர்கள், திராவிட ஆட்சியாளர்களும் ஆரிய ஆட்சியாளர்களும் அண்ணனை வரவிட மாட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் வரவிட மாட்டாங்க. ஒரு தடவை வந்தால் இந்த ஆட்சி எப்பயும் போகாது.